Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு பாரம்பரிய சோளக்களி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. சோளக்களி, சோள சோறு இந்த மாதிரிலாம் சொல்லலாங்க. சோள உருண்டை அது போல் சொல்லலாம். இப்போ வாங்க சோள சோறு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ சோள சோறு செய்கிறதுக்கு வந்துட்டு நான் 2 கப்பு வந்துட்டு சோளம், வெள்ளைச்சோளம். இதில் வந்து ரெட் சோளத்துலேயும் செய்யலாம், வெள்ளைச்சோளத்துலேயும் செய்யலாம். இப்போ நான் வந்து வெள்ளைச்சோளம் எடுத்துருக்குறேங்க. இந்த வெள்ளைச்சோளத்தை வந்து ஓவர் நைட் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு இப்போ மிக்சியில் வந்து தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம அதை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த 2 கப்பு ஊறின சோளத்தை வந்து கிரைண்ட் பண்ணி இங்கே பாருங்கள், கொரகொரப்பாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், கொரகொரப்பாக இருக்குங்க. இது தேங்காய் துருவுனா எப்படி இருக்கும் பாருங்கள், தேங்காய் துருவுன மாதிரி இருக்கும், தேங்காய் துருவல் மாதிரி இருக்கும். இப்போ இதை வந்துட்டு நம்ம குக்கரில் சேர்த்திக்கலாம். இப்போ 2 கப்புக்கு வந்துட்டு நான் வந்து 5 கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. 2 கப்பு சோளத்துக்கு வந்து நான் 5 கப்பு தண்ணி ஊற்றிட்டு இங்கே பாருங்கள், நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி நல்லா கரைச்சிட்டு இப்போ அடுப்பில் வச்சுக்கலாங்க. அடுப்பில் வச்சுட்டு நம்ம இது வந்து சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு இங்கே பாருங்கள், கரண்டி விட்டு கலரிட்டே இருக்கலாம். கீழே அடி பிடிக்கக்கூடாதுங்க. நம்ம அடி பிடிக்காமல் கலரிட்டே இருக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாகி வரும். நம்ம சூடாக சூடாக நல்லா கெட்டியாகி வரும். கெட்டியாகி வரும்போது நம்ம லாஸ்ட்டாக வந்து விசில் போட்டு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வந்து கலரிட்டே இருக்கேன் பாருங்கள். இப்போ தான் சூடாக ஆரம்பிக்குது. இப்போ சூடாகி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கெட்டி ஆயிடுச்சுங்க. இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம விசில் போட்டுக்கலாங்க. விசில் போட்டு ஒரு 4 விசில் விட்டு நம்ம இறக்கி வச்சுக்கலாங்க. இங்கே பாருங்கள், நல்லா இதை வந்து இந்த மாதிரி இருக்கணுங்க. இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் வந்துட்டு நம்ம விசில் போட்டுடலாங்க. இப்போ என்னென்னா, ஒரு கப்புக்கு 3 கப்புன்னு தண்ணி அளந்துக்குங்க. நான் வந்து இப்போ 2 கப்புனால 5 கப்பு ஊற்றிருக்கேன். நீங்கள் ஒரு கப்புக்கு 3 கப்புன்னு 2 கப்புக்கு 6 கப்பு கூட ஊற்றலாம். அது திக்காக வந்துருங்க. இப்போ அதே சமயத்தில் வந்து நான் இப்போ இதுக்கு வந்து தொட்டுக்க வந்து ஒரு வேர்க்கடலை சட்னி அரைக்க போகிறேன். பாருங்கள், வேர்க்கடலையை வறுத்து தொலி எடுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூட புளி, கல்லுப்பு, பச்சை கருவேப்பிலை, பூண்டு இதை சேர்த்துட்டு காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாங்க. போட்டு மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த வேர்க்கடலை சட்னி நல்லாயிருக்கும். தயிர் ஊற்றியும் சாப்பிட்லாம் சோள சோறுக்கு. இல்லைன்னா நம்ம சிக்கன் குழம்பு, எந்த சாம்பார் எதுனாலும் நல்லாயிருக்குங்க. நான் வந்து அன்றைக்கி வேர்க்கடலை சட்னி அரைச்சேன். இந்த வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. சோளம் வந்து சாதம் வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க. இந்த இது போல் உருட்டி எடுத்துகிட்டு இப்போ சட்னி வச்சு தொட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது தயிரோடு சாப்பிடும்போது பசங்களாம் வந்து ரொம்ப லைக் பண்ணி குடித்தாங்க. நீங்களும் வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம பாரம்பரிய சோள சோறு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் செல்வாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.